அன்பான கடவுள் பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பது பெரிய பாக்கியமாக நினைக்கின்றேன். வேதத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். 138ஆம் சங்கீதம் 8வது வசனம், கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். என்ன அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்கள். தாவீது என்கிறதான அந்த மன்னன் சொல்லுகிறான், கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்று சொல்லுகின்றார். உங்கள் காரியத்திலும் உங்கள் குடும்ப காரியத்திலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உங்களுக்காக அவர் யாவற்றையும் செய்து முடிக்க வேண்டும். உங்களுக்காக யாவற்றையும் ஏற்கனவே சிலுவையிலே முடித்திருக்கின்றார். முடிந்தது என்ற அந்த எபிரேய வார்த்தைக்கு அர்த்தம் உனக்காக எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்து விட்டார் என்ற அர்த்தம். உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிற ஆண்டவர் இப்படி உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்க வேண்டும் என்றால் இந்த தாவீது செய்தது போல நீங்க செய்ய வேண்டும். தாவீது 138ஆம் சங்கீத 1ஆம் வசனத்தில், உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன், தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, முழு இருதயத்தோடும் ஆண்டவரை துதிக்கிறவனாயிருந்தார். முழு இருதயத்தையும் ஆண்டவர் கொடுத்து அவரை துதிக்கிறவனாயிருந்தார். உலகத்தில் கடவுளுடைய நாமம் உயர வேண்டும் என்று சொல்லி அவரை பிரஸ்தாபம் பண்ணுகிற மனிதனாக இருந்தார். இந்த ரெண்டு விஷயத்தை செய்வீர்களா? அவரை துதிப்பீர்களா? அவருடைய நாமம் உயர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் பிரஸ்தாபம் பண்ண உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களா? அப்படி செய்தால் கர்த்தர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். மனம் சோர்ந்து போய் கலங்கி போய், என் காரியம் ஜெயமாகவில்லையே, எனக்கு ஒரு வெற்றி இல்லையே, படித்து எனக்கு வேலை இல்லையே, ஒரு திருமணமாகவில்லையே, ஐயா வியாபாரம் செழிக்கவில்லையே என்றெல்லாம் புலம்புகிறீர்கள். ரெண்டு விஷயத்தை செய்யுங்கள். தாவீதை போல முழு இதயத்தோடும் ஆண்டவரை துதியுங்கள், அவரை கீர்த்தனம் பண்ண ஒப்புக் கொடுங்கள். உங்களுக்காக யாவற்றையும் அவர் செய்து முடிப்பார். ஒரு நிமிஷம் உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகளுக்காக யாவற்றையும் ஏற்கனவே சிலுவையிலே செய்து முடித்து விட்டீர். இப்பொழுதும் நீர் முடித்ததை இவர்கள் பெற்றுக்கொள்வதற்காக உம்மை கீர்த்தனம் பண்ணுவதற்கு தங்கள் வாழ்க்கை ஒப்புக் கொடுக்கட்டும். முழு இதயத்தோடு துதிக்க ஒப்புக் கொடுக்கட்டும். கட்டாயம் இவர்களுக்கு யாவற்றையும் செய்து முடியும். ஒரு மனவேதனைகள், அவருடைய துன்பங்கள், அவருடைய துயரங்கள் எல்லாம் மாறி போகட்டும். உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.